Hello friends, welcome to my channel. ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாமா? கண்டிப்பாக வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா நிறைய இருக்கா? கண்டிப்பாக இந்த புதினா புலாவ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
கொலுசுக்குள் வந்து விடவா, நடக்கையில் சத்தமிடவா, உன் பாதம் தீண்டி கிடப்பேனே உயிரே. கம்மலிலே தொங்கிவிடவா, அங்கேயே தங்கிவிடவா, உன் கன்னம் தீண்டி கிடப்பேனே கிளியே.
குறும்பாலே ஜெயித்தானே, களவாடி கவிழ்த்தானே, கனவாலே என்னை கொல்கின்றான். கண்ணாலே இழுத்தானே, குறும்பாட்டை பிடித்தானே, ஐயையோ என்னை கொல்கின்றான்.